செஞ்ச யாராவது எந்த பெண்மணியாவது வீட்டில் பூஜை எப்படி பண்ணுறீங்க ஏதாவது ஒரு நம்ம சைவ சமயத்துலேயோ இல்லை எதுவாவது நம்ம மதத்தில் சொல் அவங்கவுங்க இஷ்டம் ஏ ரொம்ப இஷ்டம் எனக்கெல்லாம் வீட்டில் இருந்து பூஜை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் பிபி எல்லாம் ஏறின மாதிரி இருப்பேன் பண்டிகை வந்தாலே பயமாக இருக்கும் சார் அந்த லிஸ்ட்டு கொடுத்து விடுவாங்க தெரியுமா நான் டூ வீலர் தான் வச்சுருக்கேன் லிஸ்ட்டு ஒன்று எழுதி கொடுக்கும் ஒன்றும் மறக்காமல் வாங்கிட்டு போகும்போது ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குங்க இந்த டூ வீலர் ஓடுறவனுக்கு கஷ்டம் தெரியும் ஃபோனை நிறுத்தி ஏன்னா இது நம்பரு தூக்கிட்டு பேசணும் இது மறந்துட்டேன் அதை வாங்கினாங்க அதை மறந்துட்டேன் இந்த லிஸ்ட்டு போகிறதுக்கு காலையிலேருந்து உட்காந்துன்னு இருக்குது அதில் பத்து தப்பு வாங்காமல் ஒன்று மிஸ் பண்ணாலும் நம்ம காலி அதுவும் நம்ம இந்த பொங்கலுக்கு கரும்பு வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார் அதை ஆட்டோலையும் எடுத்துன்னு வர முடியாது டூ வீலரே வச்சுக்க முடியாது நல்லா மயிலாப்பூர்லேருந்து ராயப்பேட்டை வரையும் ஒத்த கரும்பு அப்படியே நடந்துக்கினே வருவேன் எதிர்க்க பார்க்குறவன்லாம் என்ன துக்கம் விசாரிப்பான் என்ன பொங்கலா அப்படின்வான் கரும்பா பின் என்னோட சுகர் மில்லுக்கு எடுத்து போவாங்க ஒரே கரும்பு அதுதான் எல்லாம் முடிஞ்சுது அந்த பூஜை நேரத்தில் டென்ஷனுங்க பூவு சாமந்தி ஒவ்வொரு சாமிக்கும் ரெண்டு ரெண்டு அளவு சொல்லியிருக்கா எங்கள் அப்பா படமும் அம்மா படமும் இருக்குது நான் சொன்னேன் அப்பா படத்துக்கு எல்லாம் தௌசத்துக்கு பார்த்துக்கலாம் பூ பூ கொஞ்சமாக வாங்கி வந்துட்டு என்ன அப்பாண்டிருக்கேன்னா அப்புறம் எங்கள் அப்பாவை பார்த்தேன் சொன்னேன் நீ பார்த்து வச்சுது அனுபவி அந்த பூஜையில் கூட இங்கே தேங்காய் உடணுவன் நம்மள்தான் அது என்னமோ தெரில நமக்கு தேங்காய் உடைக்க வராதுங்க இத்தனை வயசாகிடுச்சு எப்போ உடைத்தாலும் எடா கூடமா தான் உடைப்பேன் உடச்சி எடுத்துன்னு வந்தால் என்ன படிச்சுக்கிறீங்க தேங்காய் உடைக்க தெரில நான் தேங்காய் உடைக்க எடுத்துக்கங்க படித்தேன் இல்லை சிலபஸில் அது இருக்கா இதே சூற தேங்காய்னால் பரவாயில்லைங்க ஆஃபீஸில் ஜீவன் நெஞ்சு ஓங்கி போட்ட வச்சுக்கோங்க தூள் தூளா ஆகும் இது போட்ட அதுவும் தேங்காய் வைக்கிறது கூட எப்படி தெரியுமா நடுவீட்டில் அந்த கண் இருக்கிறது ரைட்டில் வைங்க கண் இல்லாத அது லெஃப்டில் வைங்க எல தாண்டாதீங்க ஏன் ஹைட்டுக்கு எல தாண்டாமல் தேங்காய் வைக்கவே முடியாது அப்புறம் கற்பூரம் தட்டாகவே எடுத்துப்பாங்க நம்ம பெல் அடிக்கணும் அது ரொம்ப கொழுந்தாங்க பெல் அடிச்சிங்கன்னா ஒரு ஒரு கையில் பெல்லு ஒரு கையில் கற்பூரம் ஏன்னா நம்ம ஆணையத்துக்கு முன்னால் அதை போடணும் வெறும் எடுபடி நான் ஒரு நாள் கூட பூஜையில் சாமி கும்பிட்டதே இல்லை இவ்வளோ வேலை நானே வேலை பண்ணின்னு இருக்கேன் அவள் அப்படியே சாமி கும்பிட்டுடுங்க கடைசியாக இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வச்சு கீழே வச்சுட்டு என்ன பண்ணுவாள் கற்பூரம் அணையிற வரையும் பெல் அடிக்கிறத நிறுத்தக்கூடாதுட்டு வெளில போயிடுவான் தனியாக நின்று ஆட்டி நிற்பேன் பெல்லு சொல்லி வைச்சா மாதிரி கற்பூரம் அணையவே அணையாது திட்டுவாங்க ஏன்னா வேர்க்கும் ஒரே ஃபேனெல்லாம் இல்லை இல்லை பூஜை ரூமில் சார் அணையில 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 இது ஒரு பூஜையா சார் சார் உண்மையிலேங்க அவங்க ரொம்ப புத்திசாலிங்க சிவராத்திரி ஒரு நாள் நாங்கள் வந்து நவராத்திரி திரும்பியாக சொல்லுவாங்க ஒன்றும் கிடையாது அவங்க பூஜைலாம் பார்த்தீங்களா நோகாம நோம்பு கும்பிடுது அது இருக்கீங்களா இந்த விளக்கு பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க சார் அது ஸ்பெஷலி லேடிஸ் அதுக்குன்னு கோயிலில் ரெடி பண்ணி வச்சிடறா பவானி ஜமுகாவில் போட்டு வச்சிடறான் சார் மன்னிச்சு இவங்க நிம்மதியாக பட்டு போடவை கட்டிட்டு அங்கேயும் புரளி பேசுறதுதான் லைனாக உட்காந்துக்கும் லைனாக ஒரு இது இருக்கும் விளக்கு பூ போட்டுக்கின்னு சாமியெல்லாம் விளக்கு அதெல்லாம் இல்லை பூ போட்டு பேசிக்கிட்டே பூ போடும் முந்நூறுபா வாங்கினாங்க இந்த கோயிலில் விளக்கு பூஜைக்கு என்ன தராங்க அந்த அம்மா சொல்லுறது பிளாஸ்டிக் டப்பாவில் அதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த இருக்கிற அம்மன் கோயிலில் எவர் சிவர் பக்கி தரான் அடுத்த இதுதான் விளக்கு பூஜை இப்படி தான் இவங்களோட பக்தி நேரி வளருறது உண்மை சார் இவர் சொன்ன மாதிரி தான் வேண்டுதல் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க எங்கள் அம்மா எப்போ வேண்டிங்கனாலும் எங்கள் அப்பாவுக்கு மொட்டை அடிக்கணும்னு வேண்டி பார்க்கணும் எங்கள் அப்பாவை நான் மேக்சிமம் மொட்டை தலையோடு தான் பார்த்துக்கிறேன் ஒரு நாள் என்னையும் கூட்டி போய் மொட்டை வச்சுட்டாங்க நான் எங்கள் அப்பா கிட்டே கேட்டேன் ஏப்பா சாதாரணமாக அம்மா உனக்கு தான் அடிக்கும் ஏன் எனக்கு அடிச்சதுன்னு எங்கள் அப்பாவில் எனக்கு அப்புறம் நீ தான எல்லாண்ணா ஏதோ ஏதோ ஒரு பத்து கோடி ரூபா சொத்தை எனக்கு வச்சுட்டு போகிற மாதிரி ஆனால் ஒன்றுங்க என் ஒய்ஃபு எங்கள் அம்மா சொன்ன எதையுமே பண்ணலை இதை மட்டும் கரெக்டாக பண்ணுறான் எது வேணுங்கன்னாலும் தான் மொட்டை எல்லாமே அப்படி தான்